aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி கற்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது 12 ராசிகளுக்குமே 12 நவரத்ன கற்கள் உண்டு, கலர் கற்கள். இந்த கற்கள் அணியலாமா? அணிவதனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா நமக்கு நன்மை தருமா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு? கண்டிப்பாக ராசிக்கல் என்பது அணியலாம். ராசிக்கல் அணிவதனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா நன்மையும் உண்டு. அவரவர் ராசிக்கு ஏற்ற கற்கள் மட்டுமே அணிந்தால் நன்மைகளை தரும். என்ன ராசி அப்படின்னு தெரியாமலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கற்கள் அணிய முடியாது. என்ன ராசிகளும் தெரியாமல் நீங்கள் ஏதோ ஒரு ராசி கற்களை அணிந்தீங்கன்னா உங்களுக்கு அது எவ்வித பலன்களையும் தராது. அந்த ராசி கற்கள் பலன்கள் தங்களுக்கு தரவே தராது. உங்களுடைய ராசி என்ன, இதை முதல்ல தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றவாறு தான் அந்த ராசி கற்களை அணிவது தங்களுக்கு சிறந்த பலனாக அமையும். ராசி கற்கள் அணிவதினால் அவரவர் ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற நவரத்தின கற்கள் அணிவதினால் அவருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக தரும். உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற கற்கள் அமைத்து அணிந்து கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். முதல்ல நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் மேச ராசியில் பிறந்திருக்கிறீங்க வைத்துக்கொள்வோம். இப்போ நீங்கள் மேச ராசியில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பவளம் அணியணும். அதாவது பவள ராசி கற்கள் அணியணும். பவளத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எத்தனையோ வகைகள் உண்டு. கற்கள் ஒரிஜினல் கற்களாக அணிந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். கலர்கள் இருக்குது, அது ராசிக்கல் கிடையாது, ஒரிஜினல் கல் கிடையாது, டூப்ளிகேட்டு கல் கலர் கலராக வரும். அந்த கற்களை அணிவதனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த நன்மையும் தராது. அதை அணிவதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு விரலுக்கு அதாவது அந்த ராசிக்கல் மோதிரம் அணிந்தாலோ அல்லது அந்த ராசி கற்கள் வைத்து செயினாக அணிந்தாலோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பார்க்குறதுக்கு ஒரு பார்வை, விரலுக்கு, கழுத்துக்கு அணிஞ்சிங்கன்னா கழுத்துக்கு ஒரு பார்வை, அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த கற்கள் அணிவதினால் எவ்வித நன்மைகளும் வந்து தங்களுக்கு வந்து கிடைக்காது. உங்களுடைய ராசிக்கு ஏற்ற கற்கள் அமைவது தான் உங்களுக்கு வந்து சிறந்ததாக அமையும். இப்போ மேசராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பவளம் வந்து அணியலாம். ரிஷப ராசிக்காரங்கள் வைரம் வந்து அணியலாம். மிதுன ராசிக்காரங்க வந்து மரகத பச்சை வந்து அணியலாம். கடக ராசிக்காரங்க வந்து முத்து கற்கள் வந்து அணியலாம். சிம்ம ராசிக்காரங்க வந்து மாணிக்க கற்கள் அணியலாம். கன்னி ராசிக்காரங்க வந்து மரகத பச்சை வந்து அணியலாம். துலா ராசிக்காரங்க வந்து வைரக்கற்கள் அணியலாம். விருச்சக ராசிக்காரங்க வந்து பவளக்கல் அணியலாம். தனுசு ராசிக்காரங்கள் வந்து மஞ்சள் கனக புஷ்பராகம் வந்து அணியலாம். மகர ராசி நண்பர்கள் வந்து நீலம் அணியலாம், கருநீலம் அணியலாம். கும்பராசி நேயர்கள் அனைவரும் கருநீலம் அணியலாம். மீன ராசி நேயர்கள் அனைவரும் மஞ்சள் கனக புஷ்பராகம் அணியலாம். தவறொன்றும் இல்லை. இந்த கற்கள் பூராமே தாராளமாக வந்து நீங்கள் வந்து அணியலாம். ஆனால் இந்த ராசி கற்கள் வந்து ஒரிஜினல் கற்களாக அணிந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து பலன்களும் கிடைக்கும், லைஃபுகளில் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றியும் கிடைக்கும். அப்போது ராசிக்கல் அணிந்தால் மட்டும் போதுமா? நமக்கு வந்து ராசிக்கல் அணிவதினால் நன்மைகள் வந்து தருமா? ராசிக்கல் அணிகிறவங்களுக்கு பூராமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு விவரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசிக்கு ஏற்ற ராசி கற்கள், ஒரிஜினல் கற்கள் வந்து தாராளமாக அணியலாம். இப்போ பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் மேச ராசிக்காரங்கன்னு வச்சுக்கிடுவோம்.
உதாரணத்துக்கு தான் பவளம் வந்து அணியலாம். ஒரிஜினல் பவளம் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் அணிஞ்சிருக்கிறீங்க. இந்த மேஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அசுபதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் மேஷ ராசி. அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் போன்ற வரை மேஷராசிக்காரர்கள் ஆவார். இவங்க வந்து தாராளமாக பவளம் என்பது அணியலாம். அப்போ அசுபதி நட்சத்திரம் பார்த்திங்க அப்படின்னா கேதுவோட நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சொல்லணும் அப்படின்னோம்னா சுக்கிரனோட நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரம். அப்போ இதில் அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க தெரியுமா? அதை முதல்ல கணக்கெடுக்கணும். தற்போது வந்து நீங்கள் எந்த வயது உள்ளவராக இருந்தாலும் சரி, அது ஒரு பிரச்சனை கிடையாது. அது ஒரு பிரச்சனைகள் வந்து கிடையாது. நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசி கற்கள் ஒரிஜினல் கற்களாக அணிந்தாலும் சரி, தற்போதைய தங்களுக்கு வந்து வயது என்ன வேணாலும் இருக்கலாம், தற்போதைய நடப்பு திசை என்ன அதான் சொல்கிறேன் இல்லையா. இப்போ மேசராசியில் பிறந்தவங்க இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கேது திசையில் இவர் ஜனிச்சிருப்பார். அப்போது கேது திசையில் வந்து இவர் ஜனிச்சிருக்கும் பொழுது கேதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சுக்கிரன் வருவார். இப்படி திசைகள் வந்து மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கும் வரும். அப்போ இது என்ன திசைகள் வந்து நடக்கு தற்போது உங்களுக்கு தெரியலை. அதாவது அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். தற்போதைய திசைகள் வந்து என்ன என்பதை வந்து தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்றவாறு ராசி கற்களையும் சேர்த்து அணிந்தால் மட்டுமே தான் ஐயா பலன் தரும். சொல்கிறது புரியுதா? உங்களுடைய ராசிக்கு ஏற்ற ராசி கற்கள் வந்து ஒரிஜினல் கற்கள் அணியலாம். தற்போது வந்து உங்களுக்கு வந்து என்ன திசை நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த திசைக்கு ஏற்ற கற்களையும் அணிய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் அசுபதி நட்சத்திரம் மேசராசிலேயே பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி அசுபதி நட்சத்திரம் மேசராசியில் வந்து பிறந்திருக்கிறீங்க.
இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏற்ற கற்கள் வந்து பவர கற்களை வந்து தேர்வு செஞ்சு விட்டீங்க. அதை வந்து நீங்கள் மோதிரமாக செஞ்சு அணியலாம், அல்லது செயினில் டாலராகவும் செஞ்சு அணியலாம். அது வந்து உங்கள் விருப்பம். அணிஞ்சிருக்கிறீங்க ஆல்ரெடி. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தற்போது திசை என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதைத்தான் முதல்ல வந்து கணக்கில் வந்து இடணும். இப்போ உங்களுக்கு வந்து சந்திர தசை ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்க. அப்படி சந்திர தசை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ சந்திர தசை ஓடிக்கொண்டு இருந்தால் அந்த திசைக்கு ஏற்ற ராசி கற்களும் நீங்கள் சேர்த்தே தான் அணியணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு முழுமையான வெற்றி வந்து கிடைக்கும். ராசிகள் மட்டும் அணிந்தால் மட்டும் போதாது. ஆனால் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னம்னா வெறும் ராசிகள் மட்டும்தான் அணிகிறாங்க. தற்போதைய நடப்பு திசை என்னவோ அதற்கு ஏற்ற கற்கள் வந்து அணிவது கிடையாது. உங்களுக்கு வந்து ராசிக்கல் வந்து பெர்மனண்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே சதா உங்கள் உடம்புல வந்து போட்டுக்கலாம். ஆனால் அந்த திசைகள் வந்து மாறும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கற்களை வந்து கொடுத்துடணும். நீங்கள் யாருக்கும் கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து அதை விலைக்கு கொடுத்தாலும் சரி, கிரையத்துக்கு கொடுத்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அந்த தற்போதைய நடப்பு திசை என்ன, அந்த திசைக்கு ஏற்ற கற்களும் சேர்த்து அணிந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து அந்த திசைகளும் உங்களுடைய ராசிகளும் ஒரே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். இது சில பேர் ராசிகள் மட்டும்தான் அணிவாங்க, அப்படி அணியக்கூடாது. அது உங்களுக்கு வந்து முழுமையான பலன்களை வந்து தராது. அப்போ தற்போதைய நடப்பு திசை என்ன, அந்த திசைக்கு ஏற்ற ராசிகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு இரண்டு ராசிகளையும் சேர்த்தே அணிவது. மோதிரமாக அணிந்தாலும் சரி, கழுத்தில் வந்து டாலராக அணிந்தாலும் சரி, உங்கள் விருப்பம்தான். இவை இரண்டு ராசி கற்களையும் சேர்த்து தாங்கள் அணிந்தால் உங்களுடைய ராசி கற்களுக்கு ஏற்ற பலன்களும் தற்போதைய நடப்பு திசைக்கு ஏற்ற பலன்களும் சேர்த்தே உங்களுக்கு வந்து யோகமான பலன்களை வந்து தங்களுக்கு தரும். என்றைக்குமே ராசிகள் அணிவது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆராய்ந்து அணிய வேண்டும். அப்படி இல்லை, அப்படி நம்ம பார்த்து கற்கள் வந்து அணிய முடியாது அப்படின்னா ராசி கற்கள் வந்து அணியாமல் இருப்பது சிறப்பான ஒரு பலன்களை வந்து தங்களுக்கு வந்து தரும். ராசி கற்கள் வந்து தாராளமாக அணியலாம், தப்பொன்றும் கிடையாது.
எல்லா ராசி கற்களும் பார்த்திங்க அப்படின்னம்னா எடுத்த உடனே பார்த்திங்க அப்படின்னம்னா மோதிரமாக செஞ்சு விரலில் மாட்டவோ அல்லது டாலராக செஞ்சு கழுத்தில் மாட்டவோ கூடாது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசிகள்லாம் வாங்கி ஒரு பேப்பரில் மடித்து மணி பர்ஸில் வச்சு உங்கள் பைக்கில் வச்சுக்கணும். கொஞ்ச நாள் இருக்கணும். அதற்கு அப்புறம்தான் நீங்கள் மோதிரமோ அல்லது டாலரோ செய்து உடலில் வந்து நீங்கள் வந்து அணிய வேண்டும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பை வந்து தரும். இதுவே ராசிகள் அணிவதின் முறையாகும். நன்றி, வணக்கம்.